ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்குமே இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவருமே எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போறோம். உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக பணிகள் எப்படி அமையும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் என்ற பொதுவான நமது ராசி பலன்களை இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க நண்பர்களே. இது வரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நீங்கள் ஒருவேளை மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்கான ராசி பலன்களையும் பார்க்க முடியுங்க. அதுக்கு கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் இந்த மாதிரி கொடுத்துருக்குறேங்க. ஸோ அந்தந்த ராசி பெயருக்கு நேராக இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களுடைய ராசி பலன்களை தெரிஞ்சுக்க முடியும். இரண்டாவதாக இன்னொரு ஆப்ஷன் இருக்குங்க. என்னன்னா யூடியூப் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் கிளிக் பண்ணிட்டு உங்கள் ராசி பலனை நீங்கள் துலாம்னா துலாமுக்கு முன்னாடி அட் ஐஏஎம் ஐஎம் அப்படின்னு போட்டு சேர்த்திக்கிங்கன்னா போதும். உங்களுக்கு உங்களுடைய rasi palangal நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் சேனல் கண்டிப்பாக வந்துடும். ஸோ ஒருவேளை நீங்கள் மீனமாக இருந்ததுன்னா அட் ஐஎம் மீனம் அப்படின்னு போடலாங்க. அந்த மாதிரி போட்டு உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும்.
எனவே உங்களுடைய ராசி பலன்களை இதில் வரல அப்படின்னாலும் சரி, அல்லது உங்கள் நண்பர்களுடைய rasi palangal, குடும்ப உறுப்பினர்களுடைய ராசி பலன்களை பார்க்கறதுக்காகவும் சரி, நீங்கள் இந்த ஆப்ஷனை யூஸ் பண்ணிக்கலாங்க. உங்கள் ராசி பெயருக்கு முன்னாடி அட் ஐஎம் அப்படின்னு போட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணிட்டு நீங்கள் உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மீண்டும் மீண்டும் சர்ச் பண்ண தேவையில்லைங்க. இன்றைய தினம் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கும் சேர்த்து எனது உளம் கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. சித்தர்கள் வாக்கின்படி ரெண்டு சிம்பிளான விஷயங்களை ஃபாலோ பண்ணி நீங்கள் உயர்ந்த ஒரு நல்ல ஒரு தரமான வாழ்க்கையை அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இரண்டாவதாக உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணுங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் உங்களது தரத்தை கண்டிப்பாக உயர்த்தும். இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்னைக்கு மகாவீரர் ஜெயந்தி தினங்க. மேலும் பங்குனி உத்தரம் இன்றைய தினம் காலை பத்து மணி இருபது நிமிடத்திற்கு ஆரம்பிக்கிறதுங்க. இரண்டு நாட்களுக்கு பங்குனி உத்தரம் இருக்குது. இந்த பங்குனி உத்தரத்துல நீங்க உங்க குலதெய்வ வழிபாடு செய்யலாம், அது மிகச் சிறப்பு வாய்ந்தது. மேலும் முருகன் வழிபாடு, ஐயப்பன் வழிபாடு ஆகியவற்றையும் செய்யலாம் நண்பர்களே. இன்றைய தினம் காலை பத்து மணி இருபது நிமிடத்திற்கு ஆரம்பித்து நாளை காலை பதினோரு மணி ஐம்பது நிமிடம் வரை உத்தர நட்சத்திரம் உள்ளது.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் மாலை நான்கு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடத்திற்கு பிறகு நான்காம் இடத்திற்கு வருகிறார். ராசி அதிபதி புதன் பதினோராம் இடத்துல இருக்கிறாருங்க. பதினொன்று குடையவன் ராசியில் பரிவர்த்தனை பெற்றுள்ளார் யோகம் இருக்குங்க. ராசி அதிபதியும் பதினொன்று குடையவனும் ஒருவருக்கொருவர் பரிவர்த்தனை பெற்றுள்ளனர். மேலும் ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. இதன்படி இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் உங்களது கோரிக்கைகள் பெரும்பாலானவை நிறைவேறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதுக்கு நீங்க இறை வழிபாடுகளை மேற்கொள்ளணும். கோயிலுக்கு போயிட்டு நீங்க இறை வழிபாடுகள் மேற்கொள்வதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. உங்களது வாழ்க்கை துணையானவர் உங்களது உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை இனிமையாக அமையுங்க. இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு உதிரியாக சில வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க பிளான் படி நீங்கள் அனைத்து விதமான காரியங்களையும் சிறப்பாக செய்ய முடியுங்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் சிறப்பாக முக்கியமான சில பிளான்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொண்டு காரியங்களில் ஈடுபடுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் பெருகும் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் முக்கியமான சில வேலைகளை இப்பொழுது முடித்து விடுவது நல்லது. ஏன்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் கொஞ்சம் நகர்ந்திருக்கிறாருங்க. அஷ்டம சனியிலிருந்து இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சிருக்குது. ஸோ இந்த தொண்ணூறு நாள் தான் அந்த ரிலீஃப் இருக்குங்க. மறுபடியும் வந்து சனி பகவான் வந்து அஷ்டமத்துக்கு வந்துருவாருங்கிறதுனால இந்த தொண்ணூறு நாளுக்குள்ளார ரொம்ப முக்கியமாக முடிக்க வேண்டிய வேலைகளை நீங்க முடிச்சிருங்க. இப்பொழுது அதற்கான நல்ல நேரம் உங்களுக்கு இருக்குங்க. பெரிய பெரிய கடினமான வேலைகளை கூட சுலபமாக முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இன்னைக்கு இருக்கு. எனவே அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தை உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. நண்பர்கள் மத்தியில நல்ல பெயர் நற்பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஒரு கெத்தா இன்னைக்கு காணப்படுவீங்க. இன்றைய தினம் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு கண்டிப்பாக முயற்சிகள் மேற்கொள்ளலாம். இப்பொழுது அதற்கான நேரம் வந்துருச்சுங்க. கடன் வாங்கியாவது அசையா சொத்துக்களை வாங்கி போடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சி அதிகரிக்கும். எதிர்காலத்துல நல்ல வளம் பெருகும். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. அந்த மாதிரியான ஒரு நல்ல சூழ்நிலைகளும் உங்களுக்கு இன்னைக்கு ஏற்படுது. கல்யாண பேச்சுகள் இன்னைக்கு கண்டிப்பாக நல்ல முடிவுக்கு வருங்கிறதுனால திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையில வேற லெவல் இனிமை இன்றைய தினம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் சிறிய அளவிலாவது உங்களது அன்பையும் கனியையும் காட்டினீங்கன்னா அது பெரிய அளவில் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை உங்க காதல் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். எனவே இன்றைய தினம் அதனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இன்றைய தினம் ஏதாவது இன்டர்வியூ போகணும் அப்படின்னா கண்டிப்பாக போதுமான நேரம் உங்களுக்கு கிடைக்கும். அதை பயன்படுத்தி இந்த தினம் இன்டர்வியூ நீங்க போகலாம். உங்களுக்கு தேவையான மனதிற்கு பிடித்த வேலைவாய்ப்புகள் அமையக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. இன்றைய தினம் ஓய்வு நேரத்தில் உங்களுக்கு என்ன ஆசைகள் இருக்கோ அதை நீங்கள் பூர்த்தி செய்யறதுக்கு பயன்படுத்தி உங்களுக்கு பிடித்தமான புத்தகங்களை படிப்பது அல்லது பொழுதுபோக்கில் ஈடுபடுவது போன்றவற்றை செய்யலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் இருக்குங்க. ஓய்வு நேரம் சிறப்பாக அமையும். உங்களது வாழ்க்கை துணை மிகச்சிறப்பாக இணக்கமாக நடந்து கொள்வார். அவர் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் கண்டிப்பாக வேற லெவலில் பெருகக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் தாயாரோடு இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடு எல்லாம் நீங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அலுவலக பணியில இன்னைக்கு செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெட் கலரையும் மெரூன் கலரையும் யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நமது mithunam today rasi palan சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குது, எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் ஒரு சப்போர்ட் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது சேனலோட இணைந்தீர்கள். நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தினம் நம்பர் சிக்ஸ் நீங்கள் பயன்படுத்தலாம். ஆறாம் நம்பர் லக்கியஸ்ட் நம்பராக அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு சமுதாய பணிகள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய நபர்கள் அறிமுகங்கள் நிறைய கிடைக்குங்க. இன்றைய தினம் உங்களது காரியங்கள் அனைத்திலுமே உங்களுக்கு புதிய நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய வகையில் நட்புறவுகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால நண்பர்கள் உதவி இன்னைக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். புதிய நண்பர்கள் கூட உங்களுக்கு இன்னைக்கு உதவி செய்வாங்க. உங்க தாயாரோட இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் இப்பொழுது நீங்கும், கருத்து வேறுபாடுகள் நீங்கும். அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல சந்தோஷம் அதிகரிக்குங்க. குடும்ப ஒற்றுமை கூடும் நாள் இன்றைய தினம். நிறைய அறிமுகம் கிடைக்கும் நாள் இன்றைய தினங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க வீட்டுக்கு என்ன தேவை அப்படின்றத தெரிஞ்சுக்குவீங்க. அதை நிறைவேற்றி வைத்து நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்க குடும்பத்தில் இப்ப மகிழ்ச்சி தரக்கூடிய சில நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தேவைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நீங்க உங்க நான் சார்ந்து இருக்கிறவங்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு கூடும் நாளாக அமையுதுங்க. நீங்கள் போகிற இடமெல்லாம் நற்பெயர் கிடைக்கும். நண்பர்கள், உறவினர்கள் என அனைவரும் முன்னாடி இன்னைக்கு கெத்தா நடந்துக்குவீங்க. கவர்மெண்ட் தொடர்பான உதவிகள், சலுகைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க அனுபவிக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நற்பெயர் கிடைக்கும் செல்வாக்கான நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.